Introducing the all-new Italiano range of pizza. Mmm, Pizza Ultimo! Pizza Hut.
வாழைச்சேனையைச் சேர்ந்த யுவதி ஒருவர் ஜோர்தானில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்துள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. ஜோர்தானில் பணிப்பெண்ணாக தொழில் புரிந்த குறித்த யுவதியின் சடலம் வாழைச்சேனை கருவாங்கேணி பகுதியில் இன்று காலை நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது.
வாழைச்சேனை கருவாக்கேணி பகுதியைச் சேர்ந்த இருபத்தொரு வயதான நாகேந்திரன் காந்திமதி என்ற யுவதியே யோர்தானில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். இவரது பூத உடல் நேற்று இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. குறித்த யுவதி ஜோர்தானில் இந்த மாதம் ஆறாம் தேதி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்ததாக அவரது குடும்பத்தாருக்கு கடந்த பத்தொன்பதாம் தேதி அறிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காந்திமதி பணிப்பெண்ணாக ஜோர்தானுக்கு சென்றிருந்தார். நாகேந்திரன் காந்திமதியின் மரணத்தில் சந்தேகம் நிலவுவதாக உறவினர்கள் கூறுகின்றனர்.
எந்த பிள்ளைக்கு ஒரு ஒன்றும் தெரியாது சார். மூப்பு மாப்பத்து தூக்கி ஒன்றும் தெரியாது சார். இப்ப அவன் சொல்றான் எந்த பிள்ளை சுட்டான்னு. அவன் தான் சார் சுட்டவன்.
ஏற்கனவே சுடுதண்ணி எல்லாம் மூத்துல ஊத்தினவராம். சுடுதண்ணி ஊத்தினா அந்த கையில் இருக்கிற சாமான் எல்லாம் வைக்க போட்டு அடிக்கிறதா இதெல்லாம் கோல் எடுத்து அம்மாட்ட சொல்லி அவங்க ஒருத்தர் வீட்டை சொல்லல.
இதேவேளை நாகேந்திரன் காந்திமதியின் மரணம் தொடர்பில் முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி பிரதேச மக்கள் இன்று முற்பகல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கருவாக்கேணி பகுதியிலிருந்து வாழைச்சேனை பிரதேச செயலகம் வரை பேரணியாக சென்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரதேச செயலாளரிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்துள்ளனர். நாகேந்திரன் காந்திமதியின் உயிரிழப்பு குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திடம் நியூஸ் ஃபர்ஸ்ட் வினவியது.
ජෝර්දාන් වල ඒ කාන්තාවගේ
ஜோர்தானில் அந்த பெண்ணின் மரணம் துப்பாக்கிச் சூட்டினால் நேர்ந்துள்ளது என தகவல் கிடைத்துள்ளது. இது தொடர்பில் ஜோர்தானில் உள்ள தூதரகத்தின் கன்சூலர் பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரியிடம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வினவியது. ஜோர்தானில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் தரப்பினருடன் இணைந்து இந்த சம்பவம் தொடர்பில் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அவர்கள் தெரிவித்தனர். துப்பாக்கி சூடு பட்டதா அல்லது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதா என்பதில் சிக்கல் நிலை காணப்படுவதனால் இந்த சம்பவம் தொடர்பில் ஜோர்தான் தூதரகமும் விசேட கவனம் செலுத்தியுள்ளது.
ප්‍රශ්නකාරී තත්ත්වයක් තියෙන බැවින්.